ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம Vijay TV serial actress Chaitra Reddy பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க chaitra reddy பற்றி போடுங்கன்னு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க வந்து ஜூலை 23, 1993ல் பெங்களூரில் பிறந்திருக்காங்க. இவரோட ஹஸ்பண்ட் வந்து ராகேஷ் ஷம்லா. இவர் வந்து ஃபிலிம் மேக்கர். இவங்க வந்து ஃபஸ்ட்டு 2014லேயே அவங்க கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கங்க. அப்போ வந்து ஒரு கன்னடா சீரியல்ல இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 2019ல் ரக்குடு ஒரு கன்னடா மூவி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், 2022ல் வலிமை மூவியில் நம்ம அஜித் சாரோட லத்தான்ற கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வட்டம்ன்ற மூவிலையும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா 2022ல் அகைன் ஒரு கன்னடா ஃபிலிம் உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு, எம்ஆர்பின்ற ஃபிலிம். அதுவுமே நல்லா ஹிட் ஆயிருக்கு. நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, நம்ம கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலில் கூட இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்குமே தெரியாது, எனக்கும் இப்போ தான் தெரியும். அதுக்கப்புறமா 2017ல் ஜீ தமிழில் யாரடி நீ மோகினி சீரியலில் வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும், என்னங்க இவ்வளோ அழகாக இருக்காங்க, நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இப்போ வந்து கயல் சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. விஜய் டிவியில் லீட் ரோலில் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு, நல்லா விறுவிறுப்பாகவும் போயிட்டுருக்கு. அண்ட் இவங்க வந்து ஷபானா, ரேஷ்மா, நக்ஷு இவங்க எல்லாரும் ஒன்றா தாங்க சுற்றிட்டு இருப்பாங்க. நமக்குமே தெரியும் இவங்க 4 பேருமே ஒன்றா தான் இருப்பாங்க. இவங்க வந்து நிறைய இன்டர்வியூமே சொல்லியிருக்காங்கங்க, நான் இவங்க இல்லாமல் எப்பயுமே வெளியில் கூட போக மாட்டேன், நாங்கள் எங்கே வெளியே போனாலுமே ஒன்றா தான் போவோம். ரீசெண்டாக கூட நக்ஷு கூட மேரேஜ் ஆச்சு, அதில் கூட அவங்க போயிருந்தாங்க. ஷபானா மேரேஜ் கூட போயிருந்தாங்க. நாங்கள் எங்கே போனாலுமே சரி, ஒருத்தர் விட்டு ஒருத்தர் எங்கேயுமே அவுட்டிங் போகவே மாட்டோம், எப்போ போனாலுமே நாங்கள் ஒன்றா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட தான் சுற்றிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க வந்து தெலுங்கு ஃபிலிம்லேயே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பிசிஏ வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களாம். இவங்களுக்கு சிப்ளிங் இருக்காங்க, ஸ்ரீலதா. அண்ட் இவங்களுக்கு வந்து நிறைய பட வாய்ப்பு இன்னும் கிடச்சிட்டே தான் இருக்காங்க. இவங்க வந்து சோஷியல் மீடியாலுமே ஆக்டிவாக தாங்க இருக்காங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே இவங்க ஆக்டிவாக இருக்காங்க. And Vijay TV television award கூட இவங்க வாங்கியிருக்காங்கங்க. இவங்களுக்கு இன்னும் நிறைய பட வாய்ப்பு கிடைக்கிறதுனால சீக்கிரம் வெற்றி அடைவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க வெற்றி அடைக்கிறதுக்கு இவங்க ஃப்ரெண்ட்ஸும் தான் காரணமாக நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. அவங்களுமே நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களோட மேரேஜ் லைஃப்மே ரொம்பவே சூப்பராக தாங்க போயிட்டுருக்கு. அண்ட் இவங்க family support and friend support எல்லாமே இருக்கிறதுனால சீக்கிரம் வெற்றி அடைஞ்சிருவாங்க. இந்த வீடியோல வந்து நம்மளுக்கு என்னங்க தெரியுது? ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் இருந்தால் போதுங்க, நம்ம வாழ்க்கையில் எப்போவோ ஜெயிச்சிடலாம். நமக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு யாராவது புதுசாக சீரியல் ஆக்ட்ரஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.